ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சுவையான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் கூட சோம்பு, மிளகு, சீரகம் இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி ரெடியாக வச்சுருக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அந்த சைடு வந்து சாதம் வெந்துட்டுருக்கு. குக்கரை வச்சுட்டு இது வந்து சளிக்கெலாம் ரொம்ப நல்லது இந்த நாட்டுக்கோழி குழம்பு. ஆயில் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஆயில் காஞ்சதுக்கப்புறமா சோம்பு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்து பொரிஞ்சதுக்கப்புறமா வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறத அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 2 ஸ்பூன் போல் சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம், பச்சை வாடை போகிற அளவுக்கு. இந்த குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து அது கூட வதக்கிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியும் அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு பெரட்டி பெரட்டிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு 10 விசில் வர வரைக்கும் வச்சுக்கணும். ஏன்னா நாட்டுக்கோழின்னும் போது கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும். குக்கரை மூடி போட்டு மூடிட்டு ஒரு 10 விசில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு அது கூட சேர்த்துக்கலாம். மல்லி இலை கொஞ்சம் தூவி சேர்த்துக்கலாம். இப்போ சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஃப்ரெண்ட்ஸ். வடித்த சாதத்தோடு அதை சர்வ் பண்ணிடலாம். நெஞ்சு சளிக்கெலாம் ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் இந்த குழம்பு. Okay, bye.